Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரசம் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் எப்படி ரசம் வைக்கிறேன்னு பார்க்கலாம் இன்றைக்கி. அதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன்னா வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். அடுத்து வந்து தக்காளி வந்து நான் அரை தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளியில் அரை தக்காளி மட்டும்தான் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து நான் கட்டி பெருங்காயம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா வந்து தூள் பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து இப்போ என்ன சேர்த்துக்கிறோன்னா வந்து ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போது அது நல்லா அரை மணி நேரம் ஊறட்டும்னு சொன்னேன். அதுக்குள்ளே வந்து நம்ம மிக்சியில் அரைக்க வேண்டிய ஜாமான்லாம் எடுத்து அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். நல்லா நான் குழியாக இருக்க ஸ்பூன் வச்சு நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இப்போது அதே ஸ்பூனை வச்சு மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னொரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்க்குறேன். மொத்தம் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து மிளகு வந்து யாரும் மிளகு பவுடர்லாம் சாப்பிட மாட்டாங்க, பெப்பர் பவுடர்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ரசத்தில் அடிச்சிட்டோன்னா வந்து அது நல்லா சளிக்கு பிடிச்சவங்களுக்கு இல்லை ஃபீவர் அந்த மாதிரி டயத்தில் நல்லா உடம்புக்கு கேட்கும். இப்போது அதுலேயே வந்து பூண்டு வந்து 15 பல் சேர்த்துக்கிறேன் நான். பூண்டு வந்து என்ன பண்ணுங்கன்னா வந்து இப்படி ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து போடுங்க. ஏன்னா ஒரு சிலது வந்து கருப்பாக இருக்க மாதிரி இருக்கும் உள்ளே போக போக. அது வந்து இந்த ஒன்று ஒன்றா எடுத்து இப்படி கழுவிட்டிங்கன்னா வந்து நல்லா சுத்தமாக கழுவி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பூண்டு வந்து என்ன பண்ணுங்கன்னா வந்து சின்ன சின்ன பூண்டாக பார்த்து போட்டுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா வந்து பெருசு பெருசாக நம்ம இருந்துச்சுன்னா வந்து அது நல்லா வந்து வேறு எதுக்காக தோல் உரித்து சேர்த்துக்கலாம். இதுக்கு ரசத்துக்கு வந்து தோல் உரிக்காமல் தான் பூண்டு சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் அந்த மிக்சியில் அடித்து சேர்க்கும் போது. அடுத்து வந்து ஒரு சின்ன பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பெரிய பச்சை மிளகாவாக இருக்குது அப்படின்னா வந்து அரைது உடச்சிட்டு அரை பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து மிளகு நான் நிறையா சேர்த்துருக்கேன், மிளகு நிறையா போட்டிருக்கோம். அதனால் வந்து காரம் ரொம்ப இதாக இருக்கும். அதனால் வந்து நான் சின்ன பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பெருசாக இருந்தால் அரை சேர்த்துக்கோங்க. அதுலேயே வந்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து எதுலேயுமே போட்டால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி ரசத்தில் சேர்க்கறதுனால அந்த சத்துலாம் நல்லா ஏறும். இப்போ முடிக்கு கண்ணுக்கெலாம் பார்த்தா கருவேப்பிலை நிறையா சாப்பிட்ணும். இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டோன்னா அவங்களுக்கு தெரியாது சாப்பிட்றவங்களுக்கு. அதனால கருவேப்பிலை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அடுத்து வந்து கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். நான் கொத்தமல்லி இலை வந்து சும்மா ஒரு 7-8 காம்பு இருக்க மாதிரி எடுத்து சேர்த்துருக்கேன். இது சப்போஸ் வந்து கொத்தமல்லி இலை உங்ககிட்ட இல்லை அப்படின்னா வந்து அவசரத்துக்கு வந்து கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து கொத்தமல்லி இலையில தான் நல்லாயிருக்கும் ரசம் வச்சா.
அதே மாதிரி கொத்தமல்லி காம்பு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. கொத்தமல்லி காம்பை இந்த மாதிரி ரசத்துக்கு போட்டுட்டு இந்த மாதிரி இலையை மட்டும் கூட நம்ம தனியாக இலையும் காம்பும் தனித்தனியாக சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா வந்து காம்பை வந்து இந்த மாதிரி ரசத்துக்கு சேர்த்துட்டு இலையை வந்து இந்த தூவோம்ல சாம்பாரில் கிரேவிலலாம் அந்த இதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட கொத்தமல்லி நிறையா இருக்கிறதுனால நான் இலையோடு சேர்த்து போடுறேன். சப்போஸ் உங்ககிட்ட கொத்தமல்லி கம்மியாக இருக்குது அப்படின்னா வந்து இலையை வந்து மித்ததுக்கு வச்சுக்கிட்டு காம்பை கூட ரசத்துக்கு சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் வந்து போட்டாச்சு. இது வந்து மிக்சியில் வந்து 1-2 அடித்து எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப திரி திரியாக இருக்குன்னா தண்ணி கொஞ்சோண்டு விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு தடவை அரைச்சிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா பூண்டுலாம் கொஞ்சம் அரைப்படாமல் இருக்குது. அதனால் வந்து நான் அதில் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், திரி திரியாக இருந்தால் தான் ரசத்துக்கு நல்லாயிருக்கும். லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு திரும்பவும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஓரளவு அரைச்சி எடுத்தாச்சு. திரி திரியாக தான் இருக்குது. உங்களுக்கு பார்க்கறதுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, பாருங்கள் திரி திரியாக தான் இருக்குது. இப்போது நம்ம ரசத்துக்கு பிசைஞ்சு ஊற வச்சுருந்தோம்ல அதை பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருந்தது இது இருக்குது. இது வந்து எனக்கு இப்போ 20 நிமிஷம் ஆயிருக்கு. அரை மணி நேரம் ஊறினா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு 20 நிமிஷம் ஆயிருக்கு. இருந்தாலும் நான் இப்போ பிசைஞ்சு பண்ணிடுறேன். இது வந்து இப்போ புளி தக்காளிலாம் போட்டிருந்தோம்ல அதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா அந்த சாரெலாம் இறங்குற அளவுக்கு இப்படி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குல்ல, இதை வந்து இப்படி நல்லா கையை வச்சு பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் இதில் இருக்க சாரெலாம் இறங்கும். தக்காளி புளி போட்டோம்ல அந்த சாரெலாம் இறங்கி ரசத்துக்கு நல்லா புளிப்பு கொடுக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து இது வந்து நான் நார்மல் புளிப்பு தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்பாக வேணும் அப்படின்னா வந்து தக்காளி ஒரு தக்காளியாக சேர்த்துக்கோங்க. நான் அரை தக்காளி தானே சேர்த்துருந்தேன், நீங்கள் ஒன்றா கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதை கரைச்சதுக்கப்புறம் இந்த நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துக்கலாம். இப்போது அந்த மிக்சி ஜாரை கழுவி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு திரும்பவும் அதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரசம் வந்து தண்ணியாக தான் இருக்கும். இது வந்து நான் ரசம் எவ்வளோ அளவு வச்சுருக்கேன்னா வந்து எங்கள் வீட்டில் பெரியவங்க 3 பேர் ஒரு குழந்தை சாப்பிட்ற மாதிரி என் பொண்ணு சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கேன் ரசம். மொத்தம் 4 பேருக்கு கணக்கு பண்ணி வச்சுருக்கேன். சப்போஸ் நீங்கள் இன்னொருத்தர் கூட 2 பேர் இருக்காங்கன்னா மிளகு சீரகம்லாம் இன்னும் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு தண்ணியும் கரெக்டாக உங்களுக்கு ஊற்றிக்கோங்க தேவைப்படுற அளவு. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு இது வந்து உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
இப்போது நான் உப்பு பார்த்தேன், எனக்கு லைட்டாக கம்மியாக இருக்குது டேஸ்ட் பண்ணதில். இன்னும் கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு இதை ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ரசத்தை வச்சிடலாம். ரசம் வந்து கொதிக்கக்கூடாது. நான் கொதிக்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல, நான் அதில் வந்து ஒரு பபிள்ஸ் பபிள்ஸாக வரும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் அதை லாஸ்ட்டாக காமிக்கிறேன். அப்படி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும் ஸ்டவ்வை, கொதிக்கக்கூடாது நல்லா. இப்போது நல்லா அந்த பபிள்ஸ் வரட்டும். இந்த பபிள்ஸ் வருது பாருங்கள். இந்த பபிள்ஸ் வரும்போது ஆஃப் பண்ணிடணும் ஸ்டவ்வை. சப்போஸ் எனக்கு தெரியலை அப்படின்னா இந்த மாதிரி கொதி வந்துடுச்சு அப்படின்னா வந்து டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். ரசம் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. இப்போது இதுக்கு வந்து நம்ம தாளித்து கொட்டிடலாம் ரசத்தை இறக்கிட்டு. இப்போது தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு தாளிப்பு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்தா போதும். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும் போதே வந்து நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வரமிளகா சேர்க்கலை, ஏன்னா வந்து ரசத்தில் பச்சை மிளகாவும் மிளகும் சேர்த்துருக்கேன், அதனால நான் இதில் சேர்க்கலை. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணி ரசத்தில் கொட்டிக்கலாம். இப்போது இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நம்ம வந்து ரசம் ஊற்றி பரிமாறும் போது அப்படியே கிண்டி விட்டு ரசத்தை ஊற்றிடலாம். இப்போது ரசம் தாளித்து கொட்டினதுக்கப்புறம் கிண்டி விட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம இதில் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டதுனால அவ்வளோ வாசனையாக இருக்குது, கொத்தமல்லியெல்லாம் சேர்த்ததுனால. இப்போது நம்மளோட ரசம் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.